எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய சமூகத்தில் அநேக சமயங்களில் நாம் ஜெபிக்கிறோம். ஏன் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்கிற ஒரு கேள்வி எல்லாருடைய மனசில் இருக்கும். அதற்கு பதில் வேதத்தில் கிடைக்கும்போது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்க மாட்டார். நம்முடைய இருதயத்தில் எப்படிப்பட்ட சிந்தை இருக்கிறது என்று சொல்லி மார்க் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று வசனங்களை வாசித்து பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் என்ன இருக்கிறது என்று சொல்லி பட்ட பகலை போல வெட்ட வெளிச்சத்தில் அவர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஆகவே எப்படியெனில் ஒரு மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனை, முதலாவது வரக்கூடிய சிந்தை என்ன சிந்தை? பொல்லாத சிந்தனை. வேதம் நமக்கு சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களை இருக்க கடவுது. அவருடைய சிந்தைக்கும் மனிதனுடைய சிந்தனைக்கும் ஒரு பெரிய வித்தியாசம். He is a holy God. We are not holy people. அவர் தெய்வீகமானவர், நாம் மனுஷிகமானவர்கள். அவருடைய சிந்தை வேறு, நம்முடைய சிந்தை வேறு. ஆகவே இந்த இருதயத்தில் உள்ள சிந்தைகளை பற்றி சொல்லும் பொழுது வேதம் நமக்கு சொல்கிறது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்க மாட்டார். தவறே செய்யாத மனுஷன் இல்லை. ஆகவே தான் சாலமோன் ராஜா சொன்னார், ஆண்டவரை பாவம் செய்யாத மனுஷன் இல்லையே. எத்தனையோ பேர் ஒருவேளை தவறு செய்யாமல் இருக்கலாம், ஆனால் தவறான சிந்தை மனிதனுடைய வாழ்க்கையில் வருவது இயல்பு. ஆனால் அந்த சிந்தைகளை எடுத்து, மனித சிந்தைகளை எடுத்து தெய்வ சிந்தனையை நம்முடைய மனசில் வைப்போமாக. அமெரிக்க தேசத்தில் போயிருந்த பொழுது ஒரு எழுபது வயது உள்ள ஒரு தகப்பனாரை சந்திக்க கர்த்தர் கிருபை செய்தார். அப்போ சொன்னார், பாஸ்டர், இப்போ நான் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கேன் அப்படின்னாரு. என்ன காரணம்னு கேட்டேன். நேச்சுரலாக எனக்கு கடவுள் கொடுத்த இருதயம் பாதிக்கப்பட்டதுனால என் சரீரத்தில் உள்ள இருதயத்தை எடுத்து எனக்கு ஒரு மாற்று அறுவை சிகிச்சை செய்து வேறு ஒரு இருதயத்தை எனக்கு வச்சாங்க அப்படின்னு. அது எப்படி நடந்துன்னு கேட்டேன். என்னுடைய ஹார்ட் ப்ராப்ளம் வந்தபோது எனக்கு வேறு ஒரு இருதயம் மாற்றுவதற்காக ரொம்ப நாள் காத்திருக்க சொன்னாங்க. ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் என்று சொன்னு இருதய மாற்று அறுவை சிகிச்சை. அதுக்காக நான் காத்திருந்தேன். அப்படி காத்திருந்த பொழுது வேறு ஒரு இருதயம் வருவதற்காக காத்திருந்தேன். திடீர்னு சொல்லி ஒரு இருபது வயசு உள்ள ஒரு பையன் ஆக்சிடென்ட் இறந்த போது அவனுடைய இருதயத்தை அப்படியே பத்திரமா கொண்டு வந்து அந்த இருதயத்தை எனக்காக அந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கு தெரியப்படுத்தி, ஐயா ஒரு புது இருதயம் கிடச்சிருக்கு, அது வந்து இருபது இருபத்தொரு வயசு உள்ள பையனுடைய இருதயம், ஆகவே உங்களுக்கு இருக்கிற அந்த இருதயத்தை எடுத்து இந்த இருதயத்தை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரி சொல்கிறது எனக்கு பொருத்தமாக இருந்தால் வைங்கன்னு சொன்னேன். கடைசி எப்படியோ என் கெட்டு போன இருதயத்தை எடுத்து மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சாங்க. இப்போ அது நல்லா செயல்படுது. ஆனால் இப்போ நான் எப்படி இருக்கேன்னா, அந்த வாலிபனை போல செயல்பட்டேன்னு சொன்னார். ஆகவே உலக பிரகாரமாக கெட்டுப்போன இதயத்தை எடுத்து ஒரு நல்ல இதயத்தை வைக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரோ, இதை போல இந்த மனுஷீக இதயத்தை எடுத்து அந்த தெய்வீக இதயத்தை வைக்கும்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு தெரியுமா? ஆகவே தாவீது ஒரு நாளில் கேட்டார் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே, என் இருதயம் மோசமான இருதயம், தவறான காரியத்தை சிந்திக்கிற இருதயம், ஆகவே சுத்த இருதயத்தை எனக்கு தாங்க, நிலைவரமான ஆவியை தாங்க, ஆண்டவரே உற்சாகமான ஆவியனை தாங்கும்படி செய்யுங்கன்னு சொன்னார். அதோடு மட்டும் அல்ல, சவுல் ராஜாவுடைய வாழ்க்கையில் வரும்போது ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவதற்கு முன்பதாக அவனுக்கு இருந்த இருதயம் வேறு, ஆனால் அபிஷேகம் பண்ண பொழுது வேறு இருதயம் உடையவனாய் காணப்பட்டான் என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஜெபத்திற்கு வரும் பொழுது நாம் சாதாரண ஆட்கள் தான், நாம் மனுஷர்கள் தான். நான் தவறான காரியத்தை பார்க்கறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் சூழ்நிலை வரலாம். ஆனால் தாவீது சொல்லும்போது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்க மாட்டார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சிந்தனையிலே மாற்றம், செயலிலே மாற்றம், பார்வையிலே மாற்றம், வாழ்க்கையிலே மாற்றம், மாற்றத்தை கொடுப்பது ஆண்டவரை இயேசு கிறிஸ்து. ஆகவே அவருக்கென்று அர்ப்பணம் செய்வோம். சுத்த இதயத்தோடு அவருடைய பாத்திரம் வருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். May God bless you.
எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.